வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். சேத்துப்பட்டு திவ்யா கல்வி நிறுவனத்தின் சார்பில் அம்பேத்கர் பிறந்தநாள் விழாவில் தாளாளர் செல்வராஜன் அன்னதானம் இனிப்பு வழங்கி கொண்டாடினார். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு திவ்யா கல்வி நிறுவனங்கள் சார்பில் செஞ்சி சாலையில் அம்பேத்கர் 135வது பிறந்தநாள் விழா திவ்யா கல்வி நிறுவனங்களின் தாளாளர் செல்வராஜன் தலைமை தாங்கி மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினார். பொதுமக்களுக்கு இனிப்பு அன்னதானம் வழங்கி பேசுகையில், இந்திய திருநாட்டின் சுதந்திரத்திற்காக பாடுபட்ட தியாகிகளையும் தலைவர்களையும் வருங்கால மாணவர் சமுதாயம் உணர வேண்டும் என்பதற்காக பல்வேறு விழாக்களை திவ்யா கல்வி நிறுவனத்தில் நடத்தி வருகிறது. இந்திய அரசியல் அமைப்பை உருவாக்கிய சட்ட மாமேதையின் தியாகத்தை பொதுமக்கள் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதால் தான் மக்கள் நடமாட்டமுள்ள இங்கே நடைபெறுகிறது என பேசி இந்நாளில் அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இதில் ரைஃபிள் ஃபவுண்டேஷன் ஒருங்கிணைப்பாளர் பழனி, மாவட்ட SC ST பிரிவு ரவி, வணிகர் சங்க துணைத் தலைவர் ஜோதி, திமுக நகர அவைத்தலைவர் கருணாநிதி, மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளர் புனிதா பன்னீர்செல்வம், முன்னாள் காங்கிரஸ் CST பிரிவு மணவாளன், திமுக நகர இளைஞரணி அமைப்பாளர் பாரதிதாசன், திமுக நகர துணைச் செயலாளர் குட்டி என்கிற தண்டபாணி, பேரூராட்சி மன்ற உறுப்பினர் முருகன், முகமது சித்திக், ரோட்டரி சங்க முன்னாள் தலைவர் கல் ரவிச்சந்திரன், இம்ரான் சங்கர், முன்னாள் வட்டார வளர்ச்சி அலுவலர் மணிவண்ணன், ஆட்டோ ஓட்டுநர் சங்க தலைவர் ஜோசப் உட்பட பலர் கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.
சேத்துப்பட்டு எங்கள் திவ்யா கல்வி நிறுவனம் சார்பாக அம்பேத்கருடைய பிறந்த நாளை கொண்டாடி அவருடைய பிறப்பை மகிழ்ச்சியை இனிப்பு வழங்கி பொதுமக்களுக்கு அவருடைய பிறப்பை பிறந்த நாளை அவருடைய சாதனைகளை தெரிவிக்க வேண்டும் என்று போகாமல் அனைத்து சமுதாய மக்களும் அவருடைய புகழை உணர வேண்டும். அவருடைய கடமையை, அவர் செய்த நன்மைகளை, சட்டங்களை உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த இந்தியாவிற்கு அவர் செய்திருக்கக்கூடிய ஆற்றலை, அவர் சாதனைகளை எல்லாம் உணர்ந்து நாம் எல்லோரும் அவரை நம்முடைய இந்திய திருநாட்டின் தலைவர்களிலே மிகச்சிறந்த தலைவர்களை கொண்டாடுகின்ற பொழுது இவரையும் நாம் அங்கே வைத்து தவறாமல் கொண்டாட வேண்டும் என்கின்ற எங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி இங்கே இந்த விழாவிற்கு அவசர அவசரமாக நாங்கள் பாபா சாஹேப் அம்பேத்கரை வணங்குகிறோம், அம்பேத்கரை வணங்குகிறோம்.